ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and forty five days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான Show them your results, பிறகு உன் முடிவுகளை காட்டு. மூன்று விஷயத்தை மட்டும் நாம் சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். என்ன பண்ண போகிறீங்க, அதை எப்படி பண்ண போகிறீங்க, அது எந்த டைமில் பண்ண போகிறீங்க, இந்த மூணு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மூணு விஷயத்தை வந்து பிறகு உன் முடிவுகளை காட்டு. ஒரு விஷயத்தில் இறங்கி வெற்றி அடைஞ்ச பிறகு தான் அந்த வெற்றியோட பயணத்தோட ரீசன்ஸ், காரணத்தை நாம் வந்து சொல்லணும். அதை தான் வந்து முடிவுகளை காட்டணும் மக்களிடம். ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன், புரியுதுங்களா? Main show them your results. So உன் உன் முடிவுகளை பிறகு காட்டு, இதான் அதோட மீனிங். நீங்கள் ஒரு பிளானில் இருப்பீங்க, அந்த பிளான் மூணுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும், செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் முடிவுகளை நீங்கள் காட்டணும். நான் இப்படி தான் இப்படி தான் என்னோடய results, எனக்குன்னு ஒரு தனி அடையாளம் இருக்குது, ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அந்த ஐடென்டிஃபிகேஷனை நான் வந்து காமிச்சிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி, கான்ஃபிடென்ட். ஸோ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு டான்ஸ் ஆடுற திறமை இருந்ததுன்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயராக ஆகணும், ஸோ உமன் கிரிக்கெட் பிளேயராக ஆகணும், ஒரு பெண்கள் டீமில் நீங்கள் வந்து அணிவகுப்பில் வந்து ஜாயின் பண்ணணுன்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லைங்க, நான் வந்து ஆர்ச், அதாவது வந்து ஆர்ச்சில் வந்து நான் ரொம்ப குறி வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அம்பை விடுவேன், எனக்கு வந்து அதில் டேலண்ட் இருக்குது அப்படின்னா அதில் உங்கள் திறமையை காட்டுங்க. ஸோ நான் கேரம் போர்டு நல்லா விளையாடுவேன், அதில் உங்கள் திறமையை காட்டுங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து செஸ் சூப்பராக விளையாடுவேங்க, டீமை வந்து சூப்பராக கொண்டு போவேன், நம்ம இந்தியாவுக்காக விளையாடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், கண்டிப்பாக விளையாடுவேன். கபடி, ஸோ நான் கபடி நல்லா விளையாடுவேன், ஸோ அதில் நீங்கள் உங்கள் டேலண்ட்டை காட்டுங்க. நான் பைலட் ஆகணும், நான் வந்து பைலட் ஆகிட்டு நாம் வந்து சாதிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கனவுகளோட காத்துட்ருப்பாங்க. ஸோ அதுதான் என்ன பண்ணுறீங்க, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, எந்த டைமில் பண்ண போகிறீங்க, மூணு விஷயத்தை மட்டும் என்ன பண்ணணும்? Show them your results. So பிறகு உன் முடிவுகளை காட்டு. சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் உங்கள் முடிவுகளை காமிங்க. எல்லாமே ஒரு நாள் சக்ஸஸ் தான், வெற்றி நிச்சயம். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.